இன்றைய மன்னா சங்கீதம் 103 2வது வசனம். சங்கீதம் 103 2வது வசனம். என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இந்த 2024 வருஷத்தின் கடைசி நாளுக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். இந்த வருஷத்துல கர்த்தர் நமக்கு செய்த உபகாரங்களை ஒரு நாள் நாம் மறக்கக்கூடாது. கர்த்தர் செய்த நன்மைகளை மறக்கக்கூடாது. இந்த வருஷம் முழுவதும் கிருபையாய் நம்மளை காத்தார், நம்மளை போஷித்தார், நம்மளை நடத்தினார். எவ்வளோ நேரங்களில் சோர்ந்து போன போது பலன் கொடுத்தார். ஆகவே இவைகளெல்லாம் நினைத்து நாம் அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஒருவேளை 2024 சில காரியங்கள் நடக்காத காரியங்கள் இருக்கலாம், பதில் வராத ஜெபங்கள் இருக்கலாம். ஆனால் அவைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. அதற்கு பதிலாக கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஸ்தோத்திரிங்கள். ஒவ்வொரு நாளும் நல்ல பலனை கொடுத்திருக்காரு, சுகத்தை கொடுத்திருக்காரு, ஜீவனை கொடுத்திருக்கிறார், உண்ண உணவு கொடுத்திருக்கிறார், உடுத்த உடை கொடுத்திருக்கிறார், தங்குகிறதுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறார், ஒரு நல்ல சபையை நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மளோடு பேசுகிறார். அவருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் கொடுத்து வருகிறார். இவைகள் எல்லாவற்றையும் நினைத்து அவரை நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும். நம்முடைய ஆத்மாவை பார்த்து சொல்ல வேண்டும், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஆத்மாவை பார்த்து நாங்கள் சொல்ல விரும்புகிறோம், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆண்டவரே, நன்றியுள்ள இருதயத்தை தாரும். நீர் செய்த நன்மைகளை நாங்கள் மறக்காத ஒரு இருதயத்தை தாரும் ஆண்டவரே. மறவாமல் எங்களை நினைவில் வைத்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதியும், கர்த்தர் பலப்படுத்தும், கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உற்சாகமான ஆவி அவர்களை தாங்குவதாக, பலப்படுத்துவதாக. இந்த 2024வது வருஷம் துவக்கம் முதல் இந்த நாள் வரைக்கும் எங்களை நடத்தி வந்த எல்லா பாதைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய போஷிப்புக்காக நன்றி, உம்முடைய பாதுகாப்புக்காக நன்றி, உமக்கு நன்றி என்று சொல்கிறோம்ப்பா. கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.